வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை விட்டு தப்பிச் செல்ல தென்னகோன் முஸ்தீபு அரசாங்கத்துடனான டீலா என கேள்வி. தொந்தி வயிற்றுக்காரன் வரவில்லையா? சபையில் கொந்தளித்த சாமர. இலங்கையில் பணயம் வைக்கப்பட்டுள்ள நோயாளிகளின் உயிர் பின்னணியில் சதியா? 7500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக அதிகரிப்பு. அஸ்வெசும திட்டத்தில் வரும் புதிய திருத்தம். பாதாள குழுவே நேற்றிரவு கிராண்ட் பாஸில் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. யாழில் செய்த அட்டூழியத்தின் எதிரொலியே அனுராதபுர சம்பவம், எழுந்த கண்டனம்.
உள்நாட்டு செய்திகள்.
பணியில் இடைநிறுத்தம் செய்யப்பட்ட பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இலங்கையை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் விமான நிலையம் உட்பட அனைத்து தரப்பினரும் இதற்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடல் வழியாக நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். போலீஸ் துறையின் உயர் பதவியை வகிக்கும் இந்த சக்தி வாய்ந்த நபர் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைவது அல்லது நாட்டை விட்டு வெளியேறுவது ஆகிய இரண்டு வழிகளில் ஒன்றை அவர் பரிசீலித்து வருவதாக சந்தேகம் இருப்பதாக கூறினார். ஊடகங்களும் அனைத்து குடிமக்களும் அதிகாரிகளும் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் நீதியை பெறுவதில் அரசாங்க தலைவர்களும் மக்களும் ஒரே பக்கம் இருப்பதாகவும் அந்த அதிகாரி கூறினார். இதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இதுவரை கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு அவருடன் டீல் செய்யப்பட்டதா என அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் இன்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
මේ ඇමතුමා, මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ දැන් මේ අත්අඩංගුවට ගන්න නැත්තේ ආණ්ඩුවත් එක්ක මොකක් හරි වෙන ඩීල් එකක් තියෙනවද? එහෙම නැත්නම් පොලිසිය තමන්ගේ පාලනයෙන් බැහැරවද කටයුතු කරන්නේ? කියන්නේ පොලිස්පතිලාට වෙන වෙනම කණ්ඩායම් වලට ඕන විදියට. දැන් මං කියන්නේ මේක මෙහෙවන්න බැයිද පොලිසිය මෙහෙවලා මෙයා අත්අඩංගුවට ගන්න බැයිද? ඇත්තටම මාර ප්‍රශ්නයක්.
அதற்கு பதிலளித்த அவர்,
අර දැන් මෙතන මතු කරා වගේ.
දේශබන්දු තෙන්නකෝන් පමණක් නෙවෙයි, දැන් ඔබ කතා බහ කරන තව කීප දෙනෙක්ම ඉන්නවා පොලිස් කණ්ඩායම යොදවලා හොයනවා අත්අඩංගුවට ගන්න. දැන් ඔබ අපිට කියන්නේ නැහැ ප්‍රසන්න රණවීරත් එක්ක මොකක් හරි ඩීල් එකක් තියෙනවා කියලා නේද? එයත් හොයනවා. සෙව්වන්දිත් හොයනවා. තව ඔබ ඔය නම දන්න අය විතරයි, තව නම නොදන්න කීප දෙනෙක් හොයනවා. පොලිස් කණ්ඩායම් යොදවලා තියෙන්නේ. අනිවාර්ය වශයෙන්ම මේ නීතිය ක්‍රියාත්මක වෙන බවට අපිට සහතික කරන්න පුළුවන්.
தேசபந்து தென்னகோன் மட்டுமல்ல, இன்னும் சிலரும் இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்ய போலீஸ் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நீங்கள் எங்களிடம் சொல்லவில்லையே பிரசன்ன ரணவீரவுடன் ஏதோ ஒரு டீல் இருக்கிறது என்று. நாங்கள் அவரையும் தேடுகிறோம், செவ்வந்தியையும் தேடுகிறோம், மேலும் உங்களுக்கு பெயர் தெரியாத சிலரையும் தேடுகிறோம். போலீஸ் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றார்.
பதுளை தொந்தி வயிற்றுக்காரன் வரவில்லையா என்று ஆளும் தரப்பின் உறுப்பினர் ஒருவர் கோப் குழுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வார்த்தை என்னை அவமதிப்பதாக அமைந்துள்ளது என்று புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வின் போது சிறப்புரிமை மீறல் பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய அவர், மார்ச் 6ஆம் திகதி கூடிய கோப் குழுவில் தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபையின் ரத்தினக்கல் பொதியொன்று தொடர்பான பிரச்சனை எழுந்தபோது கோப் குழுவின் உறுப்பினர் ஒருவர் பதுளை தொப்பை வயிற்றுக்காரன் கனவிலும் கூறவில்லையா என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த முக்கியமான குழுவில் ஆளும் கட்சியின் உறுப்பினர் இவ்வாறு பேசுவது முறையற்றது. இது என்னை மிகவும் அவமதிக்கும் முறையற்றதொரு விடயமாகும். பெருத்த உடல் வயிற்றை கொண்ட ஒருவரை பாராளுமன்றம் அனுப்பியமைக்காக எனது மக்களுக்கு நன்றி கூறிக்கொள்வதுடன் இவ்வாறான உடலை கொண்டுள்ளேன் என்பதை நான் பெருமையுடன் கூறுகின்றேன். பதுளையில் வேறு தொந்தியுடையவர்கள் எவரும் இல்லையே, நான் மாத்திரம்தானே இருக்கின்றேன். இவ்வாறு அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம். கோப் குழுவில் எமது உறுப்பினர்கள் எவரும் இல்லை, ஆளும் கட்சியினரே இருக்கின்றனர். எப்படி அங்கே நடந்து கொள்ள வேண்டும் என்று கோப் குழு உறுப்பினர்களை அழைத்து தெளிவுபடுத்துங்கள். எனது வயிற்றை வெட்டி அகற்ற முடியாது. அதனை குறைக்க நான் முயற்சித்தாலும் அது குறையாமைக்கு நான் என்ன செய்வது? இது கடவுள் கொடுத்தது. என்னை அவமதிக்கும் வகையில் வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்திய நபர் தொடர்பில் விசாரணை செய்யுங்கள் என்று வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர், நீங்கள் முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சனையை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கின்றோம் என்றார்.
வரவு செலவு திட்டத்தினூடாக துணை வைத்திய நிபுணர்களின் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமைக்கு எதிராக அடையாள சுகாதார நிபுணர்களின் சம்மேளனம் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை 7 மணி முதல் நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தத்திற்கு துணை வைத்திய நிபுணர்களின் கூட்டு சபையைச் சேர்ந்த 7 தொழிற்சங்கங்களும் இடைக்கால வைத்திய சேவைகள் கூட்டு முன்னணியைச் சேர்ந்த 11 தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவித்துள்ளன.
நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் தமது பிரச்சினை தொடர்பில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் தோல்வியடைந்ததன் காரணமாகவே இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுவதாக சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் இணை அழைப்பாளர் உப்புல் ரோஹன தெரிவித்தார். எவ்வாறாயினும் அரசியல் நோக்கத்துடன் அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கு நோயாளிகளின் உயிரை பணயமாக வைத்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவது முறையற்றது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வின் போது சுகாதார சேவையாளர்களின் பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றிய அவர், 32,080,000 ரூபாவாக காணப்படும் சுகாதார சேவையாளர்களின் அடிப்படை சம்பளத்தை இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக 22,040 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். சுகாதார சேவையாளர்களின் அடிப்படை சம்பள அதிகரிப்புடன் மேலதிக கொடுப்பனவு, விடுமுறை கொடுப்பனவு உட்பட இதர கொடுப்பனவுகள் அனைத்தும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வங்கிக் கடன் பெறும் போது அடிப்படை சம்பள தொகையை கருத்தில் கொள்ளப்படும். இதனால் தான் அனைத்து தரங்களில் உள்ள சேவையாளர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். இவ்வாறான பின்னணியில் தான் ஒரு தரப்பினர் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். நோயாளிகளின் உயிரை பணயமாக வைத்து ஈடுபடும் இவ்வாறான பணிப்புறக்கணிப்பு போராட்டத்துக்கு எவரும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது. எதிர்க்கட்சிகள் இவ்விடயத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டு மக்களின் நலன் கருதி செயற்பட வேண்டும். தொழிற்சங்கங்களின் உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராகவே உள்ளோம் என்றார்.
அஸ்வெசும நலன்புரி சலுகைகள் கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இத்தகவலை வழங்கியுள்ளார்.
අස්වැසුම සුබ සාධන ප්‍රතිලාභ ගෙවීමේ සංශෝධන පහත ආකාරයට වෙනවා. සංක්‍රාන්තික සමාජ කාණ්ඩය සඳහා ප්‍රතිලාභ හිමි වෙන කාල පරිච්ඡේදය 2025 4:30 දක්වා දීර්ඝ කිරීම. ආබාධ සහිත තැනැත්තන් සඳහා පිරිනමනු ලබන මාසික ආධාර මුදල සහ වකුගඩු ආධාර ලබන තැනැත්තන් සඳහා පිරිනමන මාසික ආධාර මුදල රුපියල් 7500 සිට රුපියල් 10,000 දක්වා වැඩි කිරීම. වැඩිහිටි තැනැත්තන් සඳහා පිරිනමනු ලබන මාසික ආධාර මුදල රුපියල් 3000 සිට 5000 දක්වා වැඩි කිරීම. මෙම තීරණ 2025 අප්‍රේල් මාසයට ක්‍රියාත්මක කිරීම. ආධාර ලබන ආබාධ සහිත තැනැත්තන් සඳහා දීමනාව, වකුගඩු රෝගී තැනැත්තන් සඳහා වන දීමනාව, වැඩිහිටි තැනැත්තන් සඳහා වන දීමනාව ඉහත යෝජනාවලට යටත්ව ගෙවීම් කාල සීමාව 2025 දෙසැම්බර් 31 දක්වා දීර්ඝ කිරීම.
இதற்கமைய இந்த திட்டம் எதிர்வரும் ஜூலை 1ஆம் திகதி முதல் செயல்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோய் பாதிப்புக்காக உதவி பெறும் நபர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக உயர்த்துதல் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 3,000 ரூபாயிலிருந்து 5,000 ரூபாவாக உயர்த்துதல் என்பன ஏப்ரல் முதல் செயல்படுத்தப்படும். அத்துடன் மாற்றுத்திறனாளிகள் சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்குவது ஏப்ரலுக்கு பிறகு நிறுத்தப்படும் என்றாலும் அந்த குடும்பங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக நோயாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகளுக்கான கட்டணம் செலுத்தும் காலம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை நீடிக்கப்படும். அதேவேளை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளிடமிருந்து புதிதாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கான அதிகபட்ச வரம்புக்கு உட்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு டிசம்பர் 31ஆம் திகதி வரை உரிய கொடுப்பனவுகள் செலுத்தப்படும்.
2025 අප්‍රේල් මාසයෙන් පසු සංක්‍රාන්තික සමාජ කාණ්ඩ යටතේ දීමනා ගෙවීම නතර වන නමුත් එම පවුල්වල සිටින ආබාධ සහිත තැනැත්තන්, වකුගඩු රෝගීන් සහ වැඩිහිටි පුද්ගලයන් සඳහා පිරිනමනු ලබන ප්‍රතිලාභ දීමනා ගෙවීමේ කාල සීමාව 2025 දෙසැම්බර් 31 දක්වා දීර්ඝ කිරීම. අලුතින් ඉදිරිපත් වී ඇති ආබාධ සහිත තැනැත්තන් සහ වකුගඩු රෝගීන්ගේ අයදුම්පත් උපරිම සීමාවට යටත්ව ඇතුළත් කර ගනිමින් සුදුසුකම් ලබන්නන්ට 2025 දෙසැම්බර් 31 දින දක්වා අදාළ දීමනා ගෙවීම. අපි මීට කලින් කරපු සංශෝධනයේදී රුපියල් 8500 දීමනා රුපියල් 10,000 දක්වාත් රුපියල් 15,000 දීමනා රුපියල් 17,500 දක්වාත් වැඩි කිරීමට කටයුතු කරනු ලැබුවා.
கொழும்பு கிராண்ட் பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு குற்ற கும்பலினால் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கிராண்ட் பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த மோதிர நிபுண என்பவரின் 2 சீடர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான தகராறில் நடந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் விசாரணைகளில் இந்த துப்பாக்கிச்சூடு மற்றொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான சேதவத்த கசுங்கே என்பவரின் பிரிவினரால் நடத்தப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் 16 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டவை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன.
எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையே பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலை அமைப்பின் இணைப்பாளர் ஹம்சிகா ராஜ்குமார் குற்றஞ்சாட்டினார். அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஏற்பாடு செய்யப்பட்ட தீவக பெண்கள் வலையமைப்பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று இராணுவத்தின் முன்னாள் சிப்பாய்கள் இவ்வாறு துணிச்சல்கரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம். அன்று அவர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டமைக்கு உரிய தண்டனை கிடைத்திருந்தால் இன்று அவர்கள் துணிகரமான செயல்களிலே ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். இது இன்று உலகத்திற்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கின்றது.
தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
அத்தோடு இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. நாட்டின் பிரதமர் ஒரு பெண் என்று நாங்கள் புகழாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது என்பது ஒவ்வொரு இன மத மொழி கடந்து ஒவ்வொரு பெண்களையும் அச்சமடைய செய்திருக்கின்றது. இதற்கு காலதாமதமற்ற நீதி கிடைக்கப்படுவதோடு தொடர்ந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் சட்ட ரீதியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். இன்று நாம் அனுராதபுரத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்விற்காக இங்கிருந்து குரல் எழுப்புகின்றோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? நாங்கள் இன மத மொழி கடந்து பெண்களாக ஒன்றிணைந்துள்ளோம். இனி எமது நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பெண்களுக்கு இப்படியான அநியாயம் நடக்கக்கூடாது. எங்கள் மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு காலதாமதமற்ற உடனடி நீதி கிடைக்க வேண்டும். அதோடு அவர்கள் மேலும் எவ்வாறெல்லாம் பாதுகாக்க முடியுமோ பெண்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களை எமது அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
එම පරිච්ඡේදයට අනුව එක්සත් ජාතික පක්ෂ සමාජිකයන් විතරක් 1960ක් ජවිපේ ත්‍රස්තවාදීන් මරා දමනවා. ඒ විතරක් නෙවෙයි, පොලිසියේ හමුදාවේ අය රජයේ සේවකයන් පමණක් නෙවෙයි, පොලිසියේ හමුදාවේ අයගේ පවුල්වල සමාජිකයන් පවා ජවිපෙන් මරා දැමූ බව මේ වාර්තාවේ සඳහන් වෙනවා. ආණ්ඩුව මේ වාර්තාව ඇමති මණ්ඩල අනුමැතියෙන් පිළිගත්තා ඒ කියන්නේ ජවිපේ විසින් මේ අපරාධ කළ බව පිළිගැනීමයි. එක්සත් ජාතික පක්ෂයේ රාජ්‍ය ත්‍රස්තවාදයත් වැරදි, ජවිපේ ත්‍රස්තවාදයත් වැරදි. දැන් වාර්තාව ඇමති මණ්ඩලයේ පිළිගත්තා නම්, ජවිපේ ත්‍රස්තවාදීන් බව පිළිගත්තා නම්, මේ මිනීමැරුම් වලට, මේ අපරාධ වලට ආණ්ඩුව ගන්නා පියවර කුමක්දයි වහාම ආණ්ඩුව රටට හෙළි කළ යුතුයි.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதியூடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதனை ஏற்பதாகும். இந்த அறிக்கை பாராளுமன்றத்திலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் திகதி பட்டலந்தை அறிக்கையை சபையில் முன்வைத்தார். அவ்வாறு இல்லையென பொய்கூறும் அரசாங்க தரப்பினர் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் திகதி ஹன்சாட்டின் 1581வது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியினை பெற முடியும். ஆகவே பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது. 1948ஆம் ஆண்டு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் இந்த ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. 1977ஆம் ஆண்டு விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் ஆணைக்குழுவுக்கே நீதிமன்ற அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த ஆணைக்குழுவால் நபரொருவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதனை தீர்மானிக்க முடியும்.
அதன்படி திசைகாட்டியின் பொய் பிரச்சாரத்தில் புதிதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைந்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
මේ වගේ ලොකු පොරොන්දු මාලිමා නායකයන් ලබා දුන්නට මේ වාර්තාව පුස්සක්. මේ වාර්තාවෙන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා අත්අඩංගුවට ගැනීමටවත් ඔහුගේ ප්‍රජා අයිතිය අහෝසි කිරීමටවත් කිසිම පදනමක් සපයලා නැහැ. ඇයි අපි එහෙම කියන්නේ? මේ කොමිෂන් සභාව පිහිටුවා තියෙන්නේ 1948 විමර්ශන කොමිෂන් සභාව පනත යටතේ. ඒ යටතේ පිහිටුවන කොමිසමකට කළ හැක්කේ නියම කරන කාරණය පිළිබඳ කරුණු සොයා බලා තමන්ගේ නිර්දේශ සමග වාර්තා කිරීමයි. ඒකට කෙනෙක් වැරදිකරුද නිවැරදිකරුද කියලා තීරණය කිරීමේ අධිකරණ බලයක් නැහැ. දඬුවම් නිර්දේශ කිරීමේ බලයකුත් නැහැ.
தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போதே இதனை தெரிவித்த அவர், இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்து வருகின்றனர். அத்துடன் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரான் அலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடை உத்தரவு கோரி தற்போது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. அது மாத்திரமன்றி தேசபந்து தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மாத்தறை நீதிமன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதே நேரம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் 4 விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளமையாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக இதுவரை அமைக்கப்பட்டுள்ள போலீஸ் குழுக்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளது. நேற்று முதல் இந்த 4 குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வெலிகம பெலின பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய ராணுவ தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக யெமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த காணொலியில் அழிக்கப்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு அருகில் அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் மிதப்பது சித்தரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் அழிக்கப்பட்ட போர்க்கப்பல்களில் இருந்து விலகிச் சென்று பல சவப்பெட்டிகளை காண்பிக்கும் வகையில் காணொலி அமைந்துள்ளது. செங்கடல் கப்பல் போக்குவரத்துக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பதிலடியாக யெமனின் ஈரானுடன் இணைந்த ஹவுதிகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சனிக்கிழமை முழு அளவிலான ராணுவ தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த காணொலி வெளியிடப்பட்டுள்ளதுடன் கிளர்ச்சியாளர்கள் பழிவாங்குவதாகவும் சபதம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. சவுதி அரேபியாவின் எல்லையில் கிளர்ச்சியாளர்களின் கோட்டையான வடக்கு மாகாணமான சடாவிலும் தலைநகர் சனாவிலும் கடந்த சனிக்கிழமை இரவு முழுவதும் அமெரிக்க தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது 31 பேர் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஹவுதிகளால் நடத்தப்படும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஹவுதிகளுக்கு எதிரான மிக விரிவான தாக்குதல்களில் இந்த வான்வழி தாக்குதல்களும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.